துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஐந்து பெரிய மாற்றங்கள் என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எதுக்காக சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சொல்லி, இந்த வருடம் உங்களுக்கு ஒரு ஐந்து விஷயங்கள் மிகப்பெரிய விஷயங்கள் ஏற்படும். அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்கனாலே இந்த வருடம் நல்லா வந்துடும். பாயிண்ட் நம்பர் ஒன், துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஒன்பதாம் இடத்து குரு பகவான், ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கார். ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு. சி நமக்கு நல்ல நேரம் வந்திருக்கு அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் சொல்லுங்க? நல்ல நேரம். அடுத்ததாக இந்த ஒன்பதாம் இடத்து குருவை தாண்டி வேற என்னெல்லாம் நடக்கும்? இது ஒன்று போதும் உங்களுக்கு வந்து மித்த விஷயங்கள் எல்லாமே அதே பார்த்துக்கும். ஏன்னா ராசியவே குரு பார்க்கிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய குடுப்பனையே என்ன அப்படின்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஐந்து பெரிய மாற்றங்கள் என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எதுக்காக சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? இப்போ தானே சார் நியூ இயர் பதிவு முடிஞ்சது, அதுக்கப்புறமா ஜனவரி மாத பலன் போச்சு, பிப்ரவரி மாத பலன் போச்சு, அதுக்கப்புறம் இப்போ என்னடான்னா ஐந்து கிரகம் எது எதுமோ போச்சு. இப்போ எதுக்காக இந்த டாப்பிக்கை கொண்டு வரீங்க சார்? அதுதான் பிரச்சனை. இப்படி தொடர்ந்து வருகின்ற இந்த சின்ன சின்ன மேட்டர்னால, இந்த மந்த்லி பலன்கள்னால நம்மளோட லாங் டேர்ம் கோல் மிஸ் ஆகிடக்கூடாது. இந்த லாங் டேர்ம் கோலுக்காக தான் இப்போ நான் சொல்ல வந்தேன். ஸோ இந்த வருடம் உங்களுக்கு ஒரு ஐந்து விஷயங்கள் மிகப்பெரிய விஷயங்கள் ஏற்படும். அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்கனாலே இந்த வருடம் நல்லா வந்துடும். பாயிண்ட் நம்பர் ஒன் என்ன? துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஒன்பதாம் இடத்து குரு பகவான், ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கார். ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு. சி நமக்கு நல்ல நேரம் வந்திருக்கு அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் சொல்லுங்கள்? நல்ல நேரம் வந்தால் என்ன செய்யணும்? நல்ல நேரம் வந்தால் ஜாலியாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும். சார் தன் தன்னால் நான் ஓடி ஓடி ரொம்ப கஷ்டப்பட்டேன், இனிமே தான் நான் வாழ போகிறேன் அப்படியா என்ன அப்படி அப்படின்னு நினைக்கக்கூடாது. புத்திசாலிகள் என்ன செய்வாங்க? நல்ல நேரம் வரும்போது நிறையா வேலை செய்வாங்க. நல்ல நேரம் வரும்போது என்ன செய்வாங்க? நிறைய வேலை செய்யும் பொழுது தான் ஒரு பெரிய இலக்குக்கு ஒரு இடத்துல போய் உட்காந்துருவீங்க. அதுக்கப்புறம் கெட்ட நேரமே வந்தால் கூட நம்ம காம் நம்ம மேக்கப் பண்ணிக்கலாம், மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நேரம் தயவுசெய்து don't get rest. துலாம் ராசிக்காரர்களுக்கு எல்லாமே ஈஸியாக நடக்குது. நடந்த கட கடன்லாம் ஈஸியாக முடியுது, கம்பெனியில் ப்ரமோஷனாக இதோடு வந்துருச்சு, இன்க்ரிமெண்ட்டோடு வந்துருச்சு போன்ற விஷயங்களுக்காக போதுண்டா கொஞ்ச நாள் உட்காருவோம், ஓடி ஓடி காலெலாம் வலிக்குது என்று நீங்கள் நினைக்காதீர்கள். ஒரு ஓட்டத்தினுடைய நுழைவுச்சீட்டு என்பது அடுத்த பந்தயத்திற்கான கடவுச்சீட்டு. இன்னும் வேகமாக ஓடணும், இன்னும் வேகமாக ஓடணும். உங்களுக்கு இப்போ ஓட்டம் முடிஞ்சு பற்றினு யார் சொன்னா? பத்து லட்சம் சம்பாதிச்சா ஒரு கோடி சம்பாதிக்கணும். உங்களுக்கு ஓட்டம் முடிஞ்சு பற்றினு யார் சொன்னா? ஒன்று முடிஞ்சால் அஞ்சு, இப்படி போயிட்டே இருக்கணும்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் இருக்கும் பொழுது மங்கள சுபகாரியங்கள் வீட்டில் நடக்கப் போகிறது. இதுதான் பாயிண்ட் நம்பர் ஒன்னே. உங்கள் வீட்டில் உங்களுக்கு ஒய்ஃபுக்கு சீமந்தம், உங்கள் அக்கா தங்கை அக்காவாக இருந்தால் தங்கையாக இருந்தால் அவளுக்கு கல்யாணம், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நல்ல நல்ல சுப செய்திகள் எல்லாம் உங்களை வீடு வந்து சேரப்போகிறது. வீடு தேடி வரும் சுப செய்தி. இதுதான் பாயிண்ட் நம்பர் ஒன்னே துலாம் ராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக இந்த ஒன்பதாம் இடத்து குருவை தாண்டி வேற என்னெல்லாம் நடக்கும், இது ஒன்று போதும் உங்களுக்கு வந்து மித்த விஷயங்கள் எல்லாமே அதே பார்த்துக்கும். ஏன்னா ராசியவே குரு பார்க்கிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய குடுப்பினையே என்ன அப்படின்னா, உங்கள் உடம்பை தான் குரு பார்க்கிறார். குரு ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். அடுத்ததாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். அடுத்த குரு குரு வந்து அடுத்ததாக கட ஜூனுக்கு அப்புறம் நான்காம் இடத்தை பார்க்கிறார், ஆறாம் இடத்தை பார்க்கிறார், இந்த மாதிரிலாம் சொல்லலாம். இப்போ நீண்ட நாளாக துலாம் ராசிக்காரர்களுக்கு குழந்தை பிற பிராப்தி இல்லை, புத்திர பிராப்தி இல்லாமல் இருக்குது. குழந்தையே எனக்கு ஓகே ஆகலை சார், நான் என்ன செய்யறதுன்னு தெரில, என் வாழ்க்கையில் வந்து எங்களுக்கும் ஒரு குழந்தை பிறக்குமா என்று வருத்தப்படுறவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு செய்தி சொல்லுகிறேன். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானை குரு பார்த்து குரு சண்டால யோகம் உருவாகி நிச்சயம் குழந்தை பிறக்கும். சிறப்பு சிகிச்சைகளில் பிறக்கும். ஐவிஎஃப் மாதிரி, ஐஏ மாதிரி, இட்ஸி மாதிரி ஓகே ஆகிடும். சில பேருக்கு ஐவிஎஃப் பண்ணாலுமே ஓகே ஆகாதவங்களாம் இருக்காங்க. பாவம், எத்தனையோ லட்சக்கணக்கில் செலவு பண்ணிவிட்டு அதெல்லாம் வந்து டெவலப் ஆகாமல் குழந்தை வயிற்றுலேயே எனக்கு இது மாதிரி டெவலப் ஆகலை சார், அது வளர்ச்சி இல்லை, அது மாதிரிலாம் நிறைய காரணங்கள். இதுக்கெல்லாம் காரணம் என்ன, அந்த குரு பகவான் உடைய அனுகிரகம். அவர் வந்து பார்த்துட்டாருன்னா எல்லாம் சரியாயிடும். இதுதான் பாயிண்ட் நம்பர் டூ. ஃபஸ்ட்டு விஷயம் சுபமங்கல செய்தி நடக்கும், ரெண்டாவது குழந்தை பிறக்கும். பாயிண்ட் நம்பர் த்ரீ என்ன என்றால், ஆறாம் இடத்து சனி பகவான். நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய ஜோதிட குறிப்புகள் பார்த்துருப்பீங்க துலாம் ராசிக்காரர்கள். ஆறாம் இடத்து சனி பகவான்னா சத்ரு சம்ஹாரத்தை முன்னெடுத்து வரும். அதாவது எதிரிகளை இல்லாதபடிக்கு உங்களை சரி பண்ணுறது தான் அந்த ஆறாம் இடத்து சனி பகவான். ஆறாம் இடத்து சனி பகவான் இருக்கும் பொழுது உங்களுக்கு சத்துருக்களே இருக்க மாட்டாங்க உங்கள் லைஃப்பில். யார் யாரெல்லாம் உங்களை எதிர்க்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்கள் அவர்களாக விலகி சென்று விடுவார்கள். நான் ஒரு கடை போட்டால் எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு கடை போடுறேன் சார், நான் ஒரு நோட்டீஸ் போட்டால் என்ன மாதிரியே காப்பி அடித்து நோட்டீஸ் போடுறான் சார். நண்பர்களே, நிறைய பதிவுகள் என்ன என்ன கூட நான் சொல்லுவேன். நேற்று பிக் பாஸ் பார்த்துருந்தேன். பிக் பாஸ் ஃபைனல்ஸு ஒரு நண்பர் ஒருத்தர் எடுத்து அனுப்பியிருந்தார். அந்த பிக் பாஸ் ஃபைனல்ஸில் பார்த்தா மாகாப்பா வந்து அப்படியே அதே மாதிரி பேசியிருக்கார். அதே மாதிரியே என்ன மாதிரியே ஒரு சீட்டில் உட்காந்து என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் அப்படிலாம் சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். சி, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் வேலையில் ரொம்ப பிஸியாக இருந்தீங்கன்னா உங்களுடைய விஷயங்கள் உலகத்தை சென்று அடைந்து கொண்டிருக்கிறது, உலகத்தார் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் வேறு ஒன்றும் சர்டிஃபிகேஷனே கொடுக்க வேண்டாம். நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணிங்கன்னா வாத்தியாருக்கு தெரியும் நீங்கள் நல்லா படிக்கிறீங்கன்னு. அந்த மாதிரி தான் சத்துருக்களை பற்றிலாம் நீங்கள் ஒரி பண்ணாதீங்க. சத்துருக்களை நினச்சி என்றைக்குமே கவலைப்படாதீங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் சின்சியராக ஒர்க் பண்ணிங்கன்னா அவனை பற்றிலாம் யோசிக்க கூட உங்களுக்கு நேரம் இருக்காது. என் என்னோட பாலிசி இது, நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரில. என்னோடய பாலிசி ஒன்றே ஒன்று தான், என்னை யார் வேணால் எதிரின்னு நினச்சிக்கோ, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் யாரை எதிரின்னு நினைக்கிறேனோ அவன் தான் எனக்கு எதிரி. நீ யார் வேணால் நினச்சிக்கோ.
வட கொரியா அதிபர் சிங் எதுன்னு சிங் குவா அவர் தான் எனக்கு எதிரி நினச்சிக்கோ. ஆனால் நான் நினைக்கணும் நான் உன்னை எதிரின்னு, அப்போ தான் நீ எதிரி, அல்லாமல் நீ எனக்கு ஒரு ஆளே கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் தயவுசெய்து மனசில் வச்சுக்கோங்க. ஆறாம் இடத்து சனி பகவான் தொடர்ந்து உங்களை யாராவது கரைச்சல் கொடுக்குறாங்கன்னா என்ன பண்ணோம், அவனை நீங்கள் ஒரு பொருட்டாவே எடுத்துக்கூடாது. இந்த வேல்யூ கொடுக்கும்போது தான் பிரச்சனையே வருகிறது நண்பர்களே. என்னோட கமெண்டெல்லாம் நீங்கள் துலாம் ராசிக்காரர்கள் போடுற கமெண்டெல்லாம் படித்தா வாழ முடியுமா? அந்த மாதிரி என்ன வேணால் நடந்துட்டு போட்டோம். உலகத்தில் ஒன்று தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், ஆறாம் இடத்து சனி பகவான் ஒரு சஞ்சலங்களை நிவர்த்தி செய்கிறார். எதிரிகளை பக்கத்தில் இது வந்து உங்களுக்கு நடக்கும். நான் வேலை பார்க்குற இடத்துல என் பேர் சார், பக்கத்தில் ரமேஷ்னு ஒருத்தன் பேர் சார், சதீஷ்னு ஒருத்தன் சார், நான் எங்கே போனாலும் குறுக்கு குறுக்க வரான் சார். நான் ஒரு விஷயம் சொன்னால் அவன் ஒரு விஷயம் குறுக்கு குறுக்க வரான் சார். இனிமேல் அப்படி ஒரு ஆளே அவருக்கு வேலை வேறு வேறு இடத்துல வேலை கிடைச்சிரும், டிரான்ஸ்ஃபர் ஆயிடுவார், அதெல்லாம் நடக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகத்தை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள். அது எப்படி? ஆறாம் இடத்து சனி பகவான் ஏழாம் பார்வையாக பனிரெண்டை பார்க்கிறார், மூன்றாம் பார்வையாக எட்டை பார்க்கிறார், பத்தாம் பார்வையாக மூன்றை பார்க்கிறார். விபரீத ராஜயோகம். இந்த விபரீத ராஜயோகம் ஒர்க் அவுட் ஆகும்போது மிக அற்புதமான விஷயங்கள் நடக்கப் போகிறது. முக்கியமாக கடன்கள் அடைய போகிறது. இதெல்லாம் தான் துலாம் ராசிக்காரர்கள் வாழ்வில் நடக்கப் போகின்ற ஐந்து பெரிய விஷயங்கள். அப்போ தொடர்ந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இதை மட்டும்தான், வேறு எதையும் பண்ணாதீங்க. நான்காம் இடத்தை குரு பார்க்கும்பொழுது இந்த வருஷம் நீங்கள் கார் வாங்குவீங்க, இந்த வருஷம் நீங்கள் இடம் வாங்குவீங்க, இந்த வருஷம் நீங்கள் சூப்பராக இருப்பீங்க. ஆனால் இது எல்லாமே ஒரு டிஸ்க்ளைமர் தான். என்ன டிஸ்க்ளைமரு? இந்த ஜூன் மாதம் வரைக்கும் தான் இந்த இதெல்லாம். ஜூனுக்கு அப்புறம் பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். குரு பகவான் பத்தில் வந்து உச்சம் பெறப் போகிறார். கண்டிப்பாக வேலை போயிடும். நீங்கள் என்ன வேலையில் இருக்கீங்களோ அந்த வேலை உங்களை விட்டு போயிடும். அதில் இப்பயே கேர்ஃபுல்லாக வேலையை தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பண்ணுறது உங்களுக்கு நல்லது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.